அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது Mooligaivasiyamai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், ஏதோ ஒரு விதத்தில் ஒரு சிலருக்கு உதவ வேண்டும் என்ற நோக்கத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியமானது பிறரை பாதித்து அதனால் அவர்கள் உங்களுக்கு செய்திருக்கக்கூடிய ஏவல் பிரச்சனைகள் தீர என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது Mooligaivasiyamai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். ஒரு சில இடங்களில் ஆண்களோ பெண்களோ ஒருவருக்கு ஒருவர் ஏதாவது ஒரு விதத்தில் நல்ல எண்ணத்தில் உதவ வேண்டும் என்று பணமோ இடமோ வேறு சில உதவிகளோ கொடுத்து அதை அவர்கள் குடும்பத்தவர்களோ அல்லது உங்களுடைய குடும்பத்தினரோ தவறாக புரிந்து கொண்டு உங்களுக்கு எதிராக செய்திருக்கக்கூடிய ஏவல் பிரச்சனைகளால் உங்களுக்கு பாதிப்புகள் இருக்கின்றதா? இந்த பாதிப்பினால் மனதில் நிம்மதி இல்லாமல் இருப்பது, ஒரு விதமான பயம் எப்பொழுதும் இருந்து கொண்டிருப்பது, கையில் பணம் தங்காமல் போவது, செல்வாக்கு இல்லாமல் ஆவது, உங்களை பார்த்து மதித்து வணங்கிச் சென்றவர்கள் கூட இப்பொழுது உங்களை திரும்பி கூட பார்க்காமல் இருப்பது, இது போன்ற பிரச்சனைகள் நடக்கும். அது மட்டுமல்லாமல் தொழில் முடக்கம், பணவரவு தடைபடுதல் இவையும் சேர்ந்து ஏற்பட்டு கொண்டிருக்கும். இந்த பிரச்சனைகள் இருப்பவர்கள் ஏவல் பிரச்சனை சூன்ய பிர ஏவல் பிரச்சனை தீர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் உங்களுடைய குலதெய்வ ஆலயத்திற்கு அமாவாசை தினத்தில் சென்று வழிபாடு செய்துவிட்டு அங்கிருந்து வரும்பொழுது மூன்று இடங்களிலிருந்து தனித்தனியாக மூன்று கைப்பிடி மண்ணை எடுத்து வந்து உங்கள் வீட்டினுடைய பூஜை அறையில் வைத்துவிட வேண்டும். அவ்வாறு நீங்கள் வைத்த பிறகு அடுத்து வரக்கூடிய அமாவாசைக்குள் எம்மிடம் கிடைக்கக்கூடிய ஏவல் பிரச்சனைகளை உடனடியாக சரி செய்ய உதவும் அதிசக்தி வாய்ந்த மூலிகைகளின் கலவை கொண்ட மூலிகை பொடியினை வாங்கி நாம் சொல்லுகின்ற முறையில் சொல்லுகின்ற நாளில் உங்களுடைய வீட்டில் எல்லா இடங்களிலும் படும்படி தெளிவாக தெளிக்கும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய ஏவல் பிரச்சனைகள் உடனடியாக தீர்ந்துவிடும். ஏவல் பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டுள்ள உடல்நிலை, மனநிலை, பொருளாதார நிலை பாதிக்கப்பட்டுள்ள நபர்கள் பிற இடங்களில் பார்த்து ஏவல் பிரச்சனை தான் உங்களை இவ்வாறு செய்கிறது என்று தெரிய வந்த நபர்கள் என ஏவலால் பாதிக்கப்பட்டுள்ள நபர்கள் யாராக இருந்தாலும் இந்த பொடியை வாங்கி நாம் சொல்லுகின்ற முறையில் நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இருக்கக்கூடிய ஏவல் பிரச்சனையானது வெகு சீக்கிரமாக சரியாகிவிடும். இந்த பொடியை வாங்கி பயன்படுத்த இயலாத நபர்கள் மட்டும் ஏவல் பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய வீட்டினுடைய தரைப்பகுதியில் புதைக்க பயன்படுத்தும் தாயத்து நம்மிடம் கிடைக்கின்றது. அதனை வாங்கி நாம் சொல்லுகின்ற திசையில் சரியான நாளில் புதைக்கும் பொழுது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஏவல் பிரச்சனையானது உடனடியாக விரட்டப்படும். உடல்நிலை, பொருளாதார நிலை ஆகியவற்றில் உடனடி மாற்றம் ஏற்படும். ஏற்படக்கூடிய நல்ல மாற்றங்களை நீங்களே கண்கூடாக பார்க்க முடியும். ஏவல் பிரச்சனை தீர்க்கக்கூடிய பொடி அல்லது தாயத்து தேவைப்படக்கூடிய நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையானவற்றை வாங்கி பயன்படுத்தி ஏவல் பிரச்சனையிலிருந்து உங்களை நீங்கள் எளிதாக காத்து கொள்ள முடியும். ஏவல் பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுடைய இடத்திற்கே நேரில் வந்தும் சரி செய்து தரப்படும். உதவி தேவைப்படக்கூடிய நபர்கள் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது Mooligaivasiyamai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.